கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனால் தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்கள் புதிய கல்விக் கொள்ளை ஏற்றுக்க மாட்டோம் ஆனால் இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்தில் யாருமே இல்லை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா காலை உணவு திட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும் அது அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாற்று கருத்தும் இல்லை அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷ் உணவு கொடுப்பது முக்கியம் மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும் மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் அரசியல் செய்யக்கூடாது நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விளாவறியா பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்ட பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணிருக்கோம் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து மாற்றி அப்படியே வச்சிருக்கிறாங்க அதை பத்தி பேசியிருக்காங்க ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் கொள்கையில் இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம் இருக்கோம் நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்க்கமா இருக்கிறோம் நீட் தேர்வு இருக்க வேண்டும் அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது சதவீத விழுக்காடு நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டில் பெஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு நீட்டு தேர்வு நடத்தக்கூடிய என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ நீட் நீட் தேர்வு நடத்துகிறாங்க அதில் குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்டிஏ வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தலை யூஜிசியினுடைய பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துகிறாங்க என்டிஏனுடைய தலைவரை மாற்றிருக்கிறாங்க இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட் சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு அதற்கான யாரும் தவறு செஞ்சுருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்துருக்கிறீங்க நம்முடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்ணுறாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையாக கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவ கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியாக பிரித்து கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில டிஎம்இ கையில இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியாக இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசி கொண்டிருக்கின்றார்கள்

இதற்கு பண சப்போர்ட் பண்ணது யார் இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கிறாங்க யார் இதற்கு மூளை யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யாரு கொன்னாங்க இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லி கொண்டு இருக்கின்றோம் இல்ல திருவேங்கடம் வந்தாரு என்கவுண்டர் பண்ணிட்டோம் அவர்தான் வெட்டாரு அதுல யாருக்குமே மாற்றுக்கறது இல்லைங்கய்யா திருவேங்கடம் என்கவுண்டர் என்கோண்டரானால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார் திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கடம் என்ன அவ்வளோ பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொள்றதுக்கு நான் வந்திருக்கேன் இன்னைக்கு கேள்வி அது இல்லைங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருன்னு திரும்ப திரும்ப கேட்குறோம் இது பொலிட்டிக்கல் மரடரா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அதனால தான் சிபிஐ என்று கூறின்னு கேட்குறோம் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தால் தவறு என்ன இதில் பாரதிய ஜனதா கட்சி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறது கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களே கேட்கும் பொழுது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்கன்னு நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு ஃபாலோ நாங்கள் கேட்பது சிபிஐ சொல்லட்டும் மத்தபடி என்கவுண்டர் பண்ணோம் காலைல கூட்டிட்டு போனோம் கையில துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓடப் போறாரு தப்பிச்சு ஓடுறனா சரணடையாகவும் ஓடி இருக்கலாமே அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதின்னு யாரும் சொன்னீங்கன்னா குற்றவாளி தான் சிசிடிவி புஜியை ஏத்துக்கிறோம் திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பதுதான் கேள்வி ஆமாங்கய்யா ஆமா ஆமாங்க ஐயா செயல்படுத்துறது இல்லைங்கன்னா காரணம் இரண்டாயிரத்தி பத்தொம்பதில் நம்முடைய மத்திய அரசு பி எம் கிசான் திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இதனுடைய திட்டம் என்னங்கன்னா சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா ரெண்டு ஹெக்டர் ஒரு ஹெக்டர் வந்து ஒன்று புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் அப்போ நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குது ஒரிஜினல் திட்டம் இதை மத்திய அரசு ஆறு மாதம் கழித்து ரிவைஸ் பண்ணுறாங்க எல்லோருக்கும் பொருந்தும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும் நீங்கள் எவ்வளோ லேண்டு வச்சிருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்தந்த கண்டிஷன்ல இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத் மெம்பரா இருக்கக்கூடாது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்புகள் இருக்கக்கூடாது எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடாது பென்ஷன் வரக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் வந்தா பொருந்தாது இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பயனடைஞ்சாங்க நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு அது இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு நாங்கள் கேட்பது தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டா இருக்கா தமிழகத்துல எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்காங்க செவன்டி எயிட் செவன்டி நைன் பாயிண்ட் த்ரீ எயிட் எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் விவசாயிகள் விவசாயிகள் அதுல இந்த கேட்டகரியில யாரு வர்றாங்கன்னா தமிழக அரசே முப்பத்தி ஒன்பது லட்சம் சொன்னாங்க முப்பத்தி ஒன்பது லட்சம் பேர் சிறு குறு விவசாயிகளா இருக்கிறாங்க அப்படின்னா லேண்ட் ஹோல்டிங் பிலோ ஃபைவ் ஏக்கர் அதுல முக்கியமானது நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் பயன்பட்டாங்க மத்திய அரசு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க இன்னைக்கு அது இருபத்தி ஒரு குறைஞ்சிருக்கு எப்படி குறைஞ்சிச்சு மத்திய அரசு குறைக்கல இப்ப தமிழ் இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் பேருக்கு போலி விவசாயிகளை இவங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்ப இருந்த ஆட்சி அப்ப இருந்த அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சு அரசு அதிகாரிகள் மாட்டினாங்க உங்களுக்கு தெரியும் ஏழு லட்சம் விவசாய விவசாயியே இல்லை இவங்களே பட்டாச்சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டை தயார் பண்ணி கலெக்டர் ஆபீஸ்ல ஆட் பண்ணிட்டாங்க ஏழு லட்சம் பேர்த்து நிற்கிறாங்க இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும் நாற்பத்தி மூணு லட்சத்திலிருந்து இருபத்தொரு லட்சம் வந்திருக்குன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் யார் எதுக்காக நீக்கினீங்க என்ன காரணம் கம்பைண்டு கூட்டுப்பட்டாவும் அலோடுன்னு மத்திய அரசு சொன்ன பிறகு இவர்கள் விதண்டாவாதமாக நூறு சதவீதம் மத்திய அரசனுடைய திட்டம் கெட்ட பேர் எங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த பி எம் கிசான் நிதி போகாமல் தடுக்கிறான் நான் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நெம்பரோடு பேசுகிறேன் பத்தொன்பதுவா பேசல ஒரு அறிக்கை விட்டு ஐந்து நாட்கள் ஆகிறது இன்னும் மாநில அரசு பதில் சொல்லலை அதனால்தான் இரண்டு வாரம் நாங்கள் டைம் கொடுத்துருக்கோம் இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை எடுக்க போகிறோம் விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்தில் ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போகிறோம் நாங்களே விவசாயிகள்ட்ட பெட்டிஷன் வாங்க போகிறோம் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலாட்டம் பண்ணத்தான் போகிறோம் ஆனால் இருபத்தி மூணு லட்சம் நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளை நீங்கள் நீக்கி இருக்கணும்னா எப்படி நான் ஏற்றுக்க முடியும் நாற்பத்தி மூணு லட்சம் எங்கே இருக்கு இருபத்தொரு லட்சம் எங்கே இருக்குது இதுதான் எங்களுடைய சாரம்சமான கருத்து அதனால் உங்கள் பத்திரிகை மூலமாக விவசாய பெருமக்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜேடி அக்ரிகல்ச்சரை போய் பாருங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் அதிகாரிகளை பாருங்கள் உடனடியாக உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்கள் இணைக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நாட்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறை தீர்ப்பு முகாமுக்கு வாங்க அதற்கான நான் உங்களுக்கு அட்ரெஸ்ஸு ஸ்கெடியூல் எல்லாமே கொடுக்குறோம் அதிலே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்கள் அதை முன்னெடுக்கிறோம் ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா கிருஷ்ணகிரியில ஆடு வெட்டின விவகாரம் இன்னைக்கு நீதிமன்ற நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு அப்படிங்களா ஐயா சொல்ல முடியாதுன்னு அரசு தரப்பு விளக்கம் கேட்டு ஒரு வார காலம் வழக்கு ஒத்தி வச்சிருக்கிறாரு இது பத்தி உங்க கருத்து ஐயா எனக்கு இது புதிது இல்லை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகல இதெல்லாம் வழக்க தமிழ்நாடு அரசியல் வந்துட்டிங்கன்னா இந்த ஆட்டை வெட்டுறது இதெல்லாம் வந்து சாதாரண தாங்க திராவிட அரசியல் நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம் சாதாரண அரசியல் கிடையாது பழிச்சொல் நம்ம மீது குற்றச்சாட்டுகள் பொய்யான புகார்கள் பத்திரிக்கையில் பிளான்ட் பண்ணி வர நியூஸ் எல்லாம் சாதாரண தாங்க ஐயா நாங்கள் கவலைப்படில்ல பட் யாரோ ஒரு பொதுநல வழக்கு போட்டு யாரோ போயிருக்கிறதா பார்த்தேன் அதுக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்காக நான் என்ன தீர்ப்பி பார்க்கலிங்க ஐயா இதை நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க திமுகவினுடைய முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தமிழக மக்கள் பார்க்கின்றார்கள் என்பது நான் சொல்லக்கூடிய செய்தி அதற்காக நாங்கள் அஞ்சப்போவது கிடையாது எங்களுடைய பணியை இன்னும் முடக்கிவிட்டிருக்கின்றோம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு சரிங்கண்ணா ஐயா

ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்ற அதாவது எங்களுக்கு நிரந்தரம் பண்ணுங்க நிரந்தரம் ஆகல அவங்கள அதுக்கு மாதிரி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க காலி இடத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றாம இருக்காங்க இரண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம் தமிழகத்தில் பிடி மாஸ்டர் நீங்க பாத்துருப்பீங்க நினைக்கிறேன் இந்த பிடி டி மாஸ்டர் பத்தி அறிக்கை கொடுத்திருக்கோம் ஸோ பிடி மாஸ்டர் எல்லாம் எடுக்க முயற்சி பண்றாங்க பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் மிக முக்கியமானது பிடி மாஸ்டர் உடல் வலிமையா இருந்தால் தான் இது எல்லாமே நடக்குங்கண்ணா பிடி நீங்கள் எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவீங்க அதனால் பிடி மாஸ்டரை ஹையர் பண்ணுங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரின்சிபலை போடுங்க பத்தொம்பதாயிரம் காலி இடத்தை ஃபில் பண்ணுங்க இதுதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து டெட்டு பரீட்சை பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில் உள்ள எடுங்க ஏன்னா அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இதே மு க ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர்கள் போராட்டம் உண்ணாவிரத போராட்டம் பண்ணும்போது இவங்களே போய் உட்கார்ந்து ப அங்கே வந்து இது கொடுத்துட்டு வந்திருக்காரு கமிட்மெண்ட் தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காரு அப்படி இருந்தும் காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நம்புவாங்க பத்திரிகை மன்னிச்சுங்க உங்களை வெளியிடத்தில் வச்சு